காலையிலேயே த்ரிஷா வீட்டில் நடந்த சோகம், உடைந்து போன த்ரிஷா என்ன அப்படின்றத பத்தி தெளிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நடிகை த்ரிஷா அதிகாலையிலேயே ட்விட்டர்ல என்னுடைய மகன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டு ரசிகர்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சியவே ஏற்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இருக்க தமிழ் சினிமாவில அப்போல இருந்து இப்போ வர முன்னணி நடிகைகள்ல வலம் வந்துட்டு இருக்காங்க நடிகை த்ரிஷா. இப்போ ஒரு லாங் கேப்புக்கு அப்புறமா விஜய், அஜித், கமல்ஹாசன், சிம்பு இவங்க கூட இணைஞ்சு நிறைய படங்கள்ல அடுத்தடுத்து நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நிறைய படங்கள்ல த்ரிஷாவை பார்க்க முடியுது. இதனாலயுமே ரசிகர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியிலும் இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பப்போ த்ரிஷாவும் சர்ச்சைகளும் அப்படின்ற மாதிரி நிறைய சர்ச்சைகளும் த்ரிஷாவை பத்தியும் த்ரிஷாவை கூட விஜய் வச்சியும் நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. தனியாவும் சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ இவங்க காலையில என்னுடைய மகன் இறந்து விட்டான் அப்படின்னு போட்டிருக்க ஒரு விஷயமும் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பேசு பொருளா இருக்கு அப்படின்னே பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நடிகை த்ரிஷாவுக்கு திருமணமே நடைபெறல அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள்ல ஒன்னாவே இருக்கு. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்னுடைய மகன் இறந்து விட்டான் அப்படின்னு போட்டிருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, த்ரிஷா ஆசாசியா செல்லமான நாய்க்குட்டி ஒண்ணு வளர்த்திட்டு வராங்க. அது பேரு ஜோரோ அப்படின்னு வச்சிருக்காங்க. சோ இந்த நாய்க்குட்டியை தான் தன்னுடைய மகன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. தன்னுடைய மகனாவே வளர்த்துட்டும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நாய்க்குட்டி இன்னைக்கு காலையில இறந்திருக்கு. இதனால வந்துட்டு அவங்க இந்த ட்விட்டர்ல போஸ்டும் போட்டிருக்காங்க. கிறிஸ்துமஸ் தினமான இன்னைக்கு அதிகாலையில இறந்திருக்கு அப்படின்னு அந்த போஸ்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. வேற என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இழப்பு வந்து ஈடுகட்ட முடியாத இழப்பு, நான் வந்து ரொம்ப சோகத்துல மூழ்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஜோரோ இல்லாம என்னுடைய வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாது, பூஜ்ஜியமா மாறிவிடும் அப்படின்றது. ஆனா இந்த ஒரு இழப்பு என்னுடைய வாழ்க்கைய உண்மையாவுமே பூஜ்ஜியமா மாற்றிடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு என்னால எந்த ஒரு வேலையிலையுமே வந்துட்டு ஈடுபட முடியாது, நான் எந்த ஒரு வேலையும் இப்போதைக்கு செய்ய போறது கிடையாது, அதனால நான் சில நாட்களுக்கு வேலைக்கு வரப்போவதில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இங்க வேலை அப்படின்னு வரும்போது கண்டிப்பா அவங்க ஷூட்டிங்ஸ் பத்தி தான் பேசுறாங்க. ஸோ இனிமே வந்து ஷூட்டிங்ஸ்ல வந்து ஈடுபட மாட்டாங்க, ஷூட்டிங்ஸ் எல்லாத்தையுமே தள்ளி வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சில விஷயங்களும் போயிட்டு இருக்கு. அப்கமிங் படத்துல நிறைய படங்கள்ல த்ரிஷா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க இந்த நிலையில நான் வந்து சில நாட்களுக்கு வேலைக்கு வரப்போவதில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதனால அப்கமிங் படத்துல வந்து இவங்க வந்து மறுபடியும் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயமுமே ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு போஸ்டுக்காக ரசிகர்களும் த்ரிஷா அவர்களுக்கு ஆறுதல்களும் தெரிவிச்சுட்டு வந்திருக்காங்க. த்ரிஷா ட்விட்டர்ல பதிவிட்ட இந்த போஸ்ட் வந்து இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.